இந்த போர்டில் உள்ள எழுத்து உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள், நல்லா உத்து பாருங்கள். தெரியாது. ஏனெண்டா இந்த போர்டு வந்துட்டு வெள்ளையாக தான் இருக்குது. சரி, இது என்ன இடம்னு உங்களுக்கு தெரியுமா? நாம் ஏற்கனவே போட்டிருந்தோம் இந்த சூடு பத்தின சேனையில் அந்த கொரோனா அடக்கஸ்தலம் இருக்குது தானே, அந்த அடக்கஸ்தலத்துக்கு பக்கத்தில் அந்த குப்பை போடுறது நாங்கள் போட்டதுக்கு பின்னால், அதாவது குப்பை போடுறது இல்லை அவிடத்த பிரச்சனை, அந்த டொய்லெட் கழிவை கொண்டு வந்து கொட்டுறதால நாத்தம் வர்றது தொடர்பாக நாம் ஒரு ஏற்கனவே காணொலி ஒன்று போட்டிருந்தோம். அதுக்கு போலீஸில் புகார் அது இது இல்லை என்று சொல்லி நம்மளை போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. பிரச்சனை இல்லை. இப்போ அந்த வீடியோவுக்கு பக்கத்தில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க என்னென்னு சொன்னால், இதுதான் வீட்டு திட்டம், இதுதான் என்னது திண்மம் கழிவுகள்லாம் தரம் பிரிக்கிற இடம், இது வந்து கோவிட் அந்த அடக்கஸ்தலம், அடுத்த பக்கம் இருக்கிறது குப்பை கொட்டுற இடம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த திண்ம கழிவுகளை வந்துட்டு தரம் பிரிக்கிற இடம்தான் இந்த இருக்கிற இடம். இந்த இடத்துல இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேலே இது இப்படி தான் இருக்குது. இங்கே எந்த விதமான எதையுமே கழிக்க இல்லை, அதாவது திண்மங்களை பிரிக்கவும் இல்லை, திண்ம கழிவுகளை பிரிக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே புல்லெல்லாம் வளர்ந்து போய் இப்படி தான் இருக்குது. இதுக்குள்ளே வந்துட்டு அந்த அந்த பிரதேச சபையில் இருக்கக்கூடிய அந்த மெஷின் அந்த அந்த துண்டுகளை கொண்டு வந்து இதுக்குள்ளே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. வேறு ஒன்றுமே இல்லை இதுக்குள்ளே. இங்கே பாருங்கள், ஒன்றுமே இல்லை. சரியா, எந்த மெஷினுமே இல்லை இதுக்குள்ளே. இது 4 வருஷமாக இப்படி தான் இருக்குது. இப்போ இது கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள், இந்த கம்பி வேலியெல்லாம் அடித்து அரசாங்கத்தால் ஒரு பெரிய செலவு ஒன்று செலவழிச்சிருக்கிறாங்க, செலவழிச்சு கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொங்கலில் விளங்குது அந்த கட்டிடத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த கட்டிடம் ஒன்றும் கட்டப்பட்டிருக்குது. இப்போது இந்த இடத்த திண்மக்கழிவு பிரிக்கிறதுக்காக வேண்டி இந்த இடத்துல கொண்டு வந்தால், இங்கே பாருங்கள், இந்த இருக்கிற இடம் தான் அந்த இடம். இப்படியே திரும்பினா இங்கே தான் இருக்குது அந்த வீட்டு திட்டம். விளங்கி அந்த முன்னுக்கு தான் இருக்குது, விளங்குதானே? கண் காட்டுற இடத்துல தான் இருக்குது அந்த வீட்டு திட்டம். அப்போது அங்கே வந்துட்டு நாத்தம் வரும், சரியா, அப்படி கழிக்க வந்தாலும். ஆனால் இது என்ன தெரியுமா செய்யலாம், இது உண்மையான ஒரு விஷயம் ஒன்று செய்யலாம். என்னென்னா, இந்த வெளியூரில் இருந்து இந்த அடக்கம் பண்ணவங்க இருக்காங்க தானே, அடக்கம் பண்ணவங்களை பார்க்குறதுக்காக வேண்டி வெளியூர்ல இருந்து வாரவங்க சின்ன குழந்தைகளோட சின்ன சின்ன பிள்ளைகளோட சுற்றுலா பயணிகள் கூட இந்த இடத்துக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டவர்கள் 2 பேர் கூட இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. விளங்கிச்சா? இதில் இந்துக்கள், முஸ்லீம்கள், அதே மாதிரி என்னது பௌத்தர்கள், அதே போல் கிறிஸ்தவர்கள், இவங்கெல்லாம் இங்கே அடக்கம் செய்யப்பட்டதுக்கு மேலதிகமாக 2 வெளிநாட்டவர்களும் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இங்கே வரக்கூடியவர்கள் இந்த இருக்கு பாதை பாருங்கள், இந்த பாதையால் வந்து இதால் தான் திரும்பி போகணும். அப்போ இந்த மூலையில் தான் இந்த திண்ம கழிவு பிரிக்கிறதுக்கான இடம் இருக்குது. இங்கே பக்கம் பார்த்தா அந்த வீட்டு திட்டம் இருக்குது, அந்த வீடெல்லாம் விளங்குதானே, அது வீடு. அப்போ இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த இடத்தை ஒரு சிறுவர் பூங்காவாகவோ அல்லது வேறு ஏதாவது அந்த வாரவங்களுக்கு ஏதாவது அவங்க மூலமாக உழைக்கக்கூடிய ஏதாவது ஒரு விளக்கம் ஒன்று செய்தால் சபைக்கு அதுக்கு காசு வரும். இப்போ சும்மா இந்த கட்டிடத்தை கட்டி சும்மா போட்டு வைக்கிறதை விட, இதுக்கு ஒரு ஆளுக்கு சம்பளம் கொடுத்து அதை பாதுகாக்கிறதுக்கு வச்சிருக்கிறாங்க. அப்படி வைக்கிறதை விட அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு, இங்கே பாருங்கள், இந்த காடுகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி இதை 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 கொஞ்சம் க்ளீனாக வச்சுருந்தா வாரவங்களுக்கும் அது ஈர்க்கக்கூடிய தன்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கட்டிடத்தை பாருங்கள், இந்த கட்டிடம் ஒன்று கட்டி போட்டிருக்காங்க. இது எதுக்குன்னு தெரியாது. இது முன்னாள் தவிசாளர் இருக்கிற சந்தர்ப்பத்தில் இது கட்டப்பட்ட ஒரு விஷயம், சரியா? முன்னாள் அரசாங்கம் இருக்க போகல கட்டப்பட்டது. இருந்தாலும் என்னுடைய கோரிக்கை மக்கள் சார்பா, இது என்னுடைய தனிப்பட்ட விஷயம் இல்லையா, இதை கட்டுறதால இதை செய்கிறதால எனக்கு ஒன்றும் வரப்போகிறது இல்லை.
இந்த மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிற விஷயம், இந்த ஊர் மக்கள் கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இதை வந்துட்டு ஒரு உழைக்கக்கூடிய, அதாவது உங்களால் பிரதேச சபையால் உழைக்கக்கூடிய, பிரதேச சபைக்கு சொந்தமான விஷயம் தானே இது, அரசாங்கத்துக்கு சொந்தமான காணி தானே. அப்போ அந்த அரசாங்கத்துக்கு சொந்தமான காணியால் சும்மா வச்சுட்டு இருக்கிறத விட எவ்வளவாவது மாதம் ஒரு சின்ன சின்ன வருமானம் வருமா இருந்தால் அதை வச்சு பல சேவைகளை செய்யலாம், மக்களுக்கு பலவிதமான திட்டங்களை கொண்டு வரலாம். அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த கட்டிடத்தை கட்டி அப்படியே வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னே எத்தனையோ மக்கள் வீடு இல்லாமல் இருக்கிறாங்க. அடுத்தது இன்னும் ஒரு விளக்கம் என்ன தெரியுமா? இந்த பக்கத்தில் இருக்கிற வீட்டு திட்டம் இருக்குது தானே, இதில் 50 வீடு இருக்குது சரியா? இப்போ இது கொடுத்து 6 வருஷம், இந்த வீடு திட்டம் கொடுத்து 6 வருஷம் ஆகுது. அந்த 6 வருஷத்துக்கும் அந்த வீட்டுக்குள்ளே 23 வீட்டில் தான் நாட்கள் இருக்குது, மற்ற வீட்டில எல்லாம் ஆட்களே இல்லை. ஏன் தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் வேறு இடத்துல வீடு இருக்குது. வீடு இருக்கிறவங்களுக்கு வீடு கொடுத்த அரசாங்கம், வீடு இல்லாத எத்தனையோ மக்கள் இதில் சும்மா இருக்காங்க, போயிட்டு வீடே இல்லாமல் தற்காலிகமாக இருந்து கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கும் அந்த வீட்டை கொடுக்கலாம். 3-4 குடும்பங்கள் இருக்குது. அப்படி கொடுத்தா சிறப்பாக இருக்கும், மக்கள் உங்கள் பக்கம் இருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய சேர்மன், நான் இப்போ நிறைய பேர் சொன்னாங்கன்னு சொன்னால், சேர்மனுக்கு நீங்கள் ஏன் சொல்லலை ஏன் சொல்லலை? நாங்கள் சொன்னோம், அந்த டிரைவர்கிட்டே நாங்கள் வந்த உடனே நாங்கள் சொன்னோம், சேர்மனை கூப்பிடுங்கன்னு சொன்னேன், சேமனுக்கு கால் பண்ணுங்கன்னு சொன்னேன். சேமன் தான் வரல. ஏன் சேமன்ட்ட சொல்லலை, நீங்கள் ஏன் சேமன்ட்ட சொல்லலை, வீடியோ போட்டிங்க வீடியோ போட்டிங்கன்னு கேட்டால் சேமன் வராதுக்காக தான் வீடியோ போட்டேன், இதையாவது பார்த்து வருவாருன்னு சொல்லி. மற்றபடி சேமனில் எங்களுக்கு எந்த விதமான கோபம் இல்லை. இப்பயும் அன்பா சேமன்ட்ட கேட்டுக்கொள்கிற விஷயம் என்ன தெரியுமா? இதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, என்ன விளக்கம்? ஏன் தெரியுமா? அங்கால இந்த பக்கம் கொரோனா அடக்கஸ்தலம் இருக்குது, இந்த பக்கம் குப்பை இருக்குது. அந்த குப்பையை இப்போ அகற்றி தாரேன்னு சொல்லி டிஎஸ் வந்து சொன்னார். சேமன் வந்து சொல்லல, அதெல்லாம் டிஎஸ் வந்து சொன்னார், அகற்றி தாரம் அப்படின்னு சொன்னார். 1.5 மாதம் 2 மாதத்துக்குள்ள நாங்கள் செய்து தாரோம், அது வரைக்கும் தற்காலிகமாக கொட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள நாங்கள் மதிக்கிறோம். சேமனை வந்து சொல்லியிருந்தா அப்போவே மதிச்சிருக்கலாம், அந்த வீடியோலாம் போட வேண்டிய அவசியமும் இல்லை. சேமன் தானே அப்படி போட வச்சு எல்லாம் பார்த்தாரு. சரி, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சேமண்ட கண்ணுக்கு இதெல்லாம் விளங்காதானே. சேமண்ட கண்ணுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் விளங்கலையோ நிச்சயமாக ஒவ்வொன்றாக எதிர்காலத்தில் இந்த ஊர் சார்பாக, மக்கள் சார்பாக, அதே மாதிரி சேமனுடைய அன்புக்காக வேண்டி நான் நிச்சயமாக செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நன்றி சகோதரம் சேமன், நன்றி சேமன். கட்டாயமாக இதையும் வந்து பாருங்கள். கட்டாயமாக இதன் மூலமாக அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு வருமானத்தை ஈட்டி கட்டாயம் மக்களுக்கு ஒரு சேவை ஒன்று செய்வீங்கன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்களை, உங்களோட கருத்துக்கள் என்னண்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேமன் தெரிஞ்சு கொள்ளட்டும், நானும் தெரிஞ்சு கொள்கிறேன். நன்றி.